நீ தான் முன்னாடி நின்று முடிச்சு கொடு அப்படின்னு சொல்கிறது இந்த குலதெய்வத்தை நம்ம வேண்டுறது. குலதெய்வம் நம்ம எதுக்கு அதை சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தகப்பனார் தன் தன் வழி காரர் கொண்டது இந்த குலதெய்வம். குலத்தை காக்கக்கூடியது குலதெய்வம். குலத்தைனா ஒரு நமக்கு ஒரு நம்ம நல்லா இருக்கோம், இன்னும் நல்லா இருக்கணும், அந்த ஒரு சூழ்நிலை நமக்குள்ள ஒரு காலகட்டங்களில் சிறிய நமக்கு சின்னதாக உடம்புக்கு கொஞ்சம் ஆகலை, கொஞ்சம் காய்ச்சல் அடிக்கி, கொஞ்சம் மண்டை கணக்கு, கொஞ்சம் கை காலெல்லாம் உளைச்சல் எடுக்கு அப்படிங்கும்போது, எப்பா குலதெய்வமே எனக்கு எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றணும்னு அப்படின்னு நினச்சி திருநீர் எடுத்து நம்ம நெத்தியில் வச்சுருந்தா அப்படியே வந்து நம்ம வீட்டு முன்னாடி வந்து, எப்பா உனக்கு என்னப்பா செய்யுது, உனக்கு என்ன காரியம் செய்யுது, இந்த காரியத்துக்காக வந்திருக்க, உனக்கு எல்லா விதமான நன்மைகளை நடத்தி கொடுக்கேன் அப்படின்னு சொல்கிறது தான் குலதெய்வம். இந்த குலதெய்வ வழிபாடு அவ்வளவு விசேஷமானது. இன்னொன்று என்னென்னா, நம்ம வீடு கட்டுறோம், ஒரு ஒரு வேலை கிடைக்கல, ஒரு பிள்ளைகள் சரியாக படிக்க மாட்டேங்கி, பிறகு நவக்கிரகங்களால் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்கோம், சிலவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் தோஷங்கள் இருக்குது, எல்லாத்தையும் போக்கக்கூடியது குலதெய்வம் தான். அவங்களுடைய வழிபாடை பொறுத்து இருக்கு. வழிபாடுன்னா இப்போ இப்போ ஒரு ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த பையனுக்கு ராகு கேதுவுடைய பிடியில் அந்த தோஷங்கள் இருக்குது, அதனால் எங்கே போனாலும் தடையாக இருந்துட்டுருக்கு. ரா ஜோசியரை பார்த்தா அந்த பரிகாரம் பண்ணுங்கோ, இந்த பரிகாரம் பண்ணுங்கோ, இப்படி இருக்குது, உங்கள் முன்னோர்களால் தோஷங்கள் செய்யப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வரும் பொழுது அந்த காலகட்டங்களில் இந்த பரிகாரங்கள், எந்த பரிகாரங்கள் ஒன்றுமே வேண்டாம், ஜாதகத்தை வந்து எடுத்து குலதெய்வத்தை நினச்சிட்டு எனக்கு எந்த பரிகாரம் இருந்தாலும் அந்த பரிகாரத்தை எல்லாத்தையும் நீ காத்து கொடு அப்படின்னு சொல்கிறது குலதெய்வ வழிபாடு. நிறைய குலதெய்வ வழிபாடு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதனால தான் யார் ஒரு பூஜைக்காரர் நம்ம கேட்டோம்னா உங்களுக்கு என்ன குலதெய்வம் அப்படின்னா அந்த குலதெய்வத்தை நம்ம சொல்லுவோம். சொல்லும்போது அந்த குலதெய்வமே நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாப்புல அர்த்தம். நம்ம விளக்கேற்றுறோம். விளக்கேற்றும் போது விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே. வேந்தன்னா உன் நான் எங்கள் வீட்டுக்காரரோட நான் சந்தோஷமாக இருக்கணும், அதே மாதிரி நீ மகாலட்சுமியோட இருக்க, மகாலட்சுமியா நினச்சி உன்னை விளக்கேற்றுறேன், எனக்கு எல்லா விதமான சௌபாக்கியம் கிடைக்கணும், பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கணும், அப்புறம் அள்ளும் பகலும் என் அருகில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் உண்டு. மாதிரி மகாலட்சுமிக்காக நம்ம காலம்பரை எந்த நேரத்தில் எந்திரிக்கிறோமோ அந்த நேரத்தில் இந்த சுவாமிக்கு பிள்ளைகள்லாம் அனுப்பிட்டு நம்ம குளிச்சுட்டு விளக்கேற்றுறது விசேஷம். ஒரு பத்து நிமிஷம் விளக்கு எரிஞ்சு முடிஞ்சோடனே இருக்கணும். சஷ்டி கவசம் தெரியுமா? நான் படிக்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் போட்டால் சஷ்டி கவசம்னு வந்துடும். அதை ஒரு ஒரு இருபது நிமிஷம் ஓடும். அந்த சஷ்டி கவசத்தை நம்ம வீட்டில் வந்தால் காக்கா காக்கா கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடிகள் நோக்க, தாக்க தாக்க பாவங்கள் தாக்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் அந்த சஷ்டி கவசத்தில் வரும். அந்த அந்த விஷயங்களையும் நம்ம டெய்லி நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தால் நமக்கு எந்த விதமான கஷ்டங்கள் வராது. அதாவது பெருசா வர்றாப்புல தெரியதை அப்படி பனி போல நமக்கு போக்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய விஷயம்தான் அந்த குலதெய்வ வழிபாடு. ஒரு ஒரு சின்ன கதை, இதை கதையை சொல்லணும். ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதைகள் சொன்னால் தான் அந்த கதைகள் அந்த கதைகள் எதற்கு சொல்கிறோம்னா, நம்ம இப்போ நம்மளுடைய கதை சொல்லி கதை சொல்லியே நம்ம வந்து அந்த வந்து நம்ம இப்போ குழந்தைகள்லாம் இப்போ கதைலாம் கேட்கறதில்ல. முன்னாடினா பாட்டி தாத்தா முப்பாட்டினா இருந்தால் உனக்கு இந்த கதை தெரியுமா, நிலா அப்படி இருந்துச்சு, நிலாவில் பாட்டி இருந்தா அப்படின்னா நம்ம சொல்லுவோம். ஆனால் இப்போ வந்து எல்லாமே காலங்கள் மாறி போச்சு, டிஜிட்டல் காலமாகி போச்சு. செல்லுலேயே பார்த்து அந்த கதைகளை தெரிஞ்சுக்கிடக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு. அப்போனா நமக்கு அறியாமையே அந்த செல்லுங்கிற மோகம் நிறைய முழுகி போச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணுறது ஒரு விசேஷமானது அப்படிங்கிற ஒரு ஒரு கதை. இப்போ ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. அந்த ரெண்டு சகோதரர்களுக்கு ஒருத்தர் மேலே சுவாமி மேலே நிறைய பற்றுதல் இருக்கக்கூடிய சகோதரராக இருந்தாராம். இன்னொருத்தருக்கு வந்து சுவாமியே பிடிக்காத ஒரு சகோதரராக ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் ரெண்டு பேரும் அப்படி போயிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு கோயிலை பார்த்தோன்னே அவர் சொன்னாரா, சாமி கும்பிட்ற சகோதரர் சொன்னாரா, நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு வரேன், நீ வந்து நீ வான்னா நான் வரல, எனக்கு தெய்வத்து மேலே நம்பிக்கை இல்லை, அதனால் நான் வரல அப்படின்னு சொன்னோடனே, சரி அப்புறம் நீ கோயிலுக்கு வாசலில் இரு, நான் போய் சாமியை போய் கும்பிட்டுட்டு வரேன்னு அந்த சகோதரர் போய் கும்பிட போய் நல்லா சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா வேண்டிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டின்ட்டு அதுக்கப்புறம் சகோதரர் அப்படி வரும் பொழுது அவர் அறியாமையே பக்கத்தில் இருக்கிற மணியை கவனிக்காமல் அப்படி சாமியை கும்பிட்டு வரும்போது அதனால் மண்டையில் லைட்டாக தட்டிடுச்சு. அவருக்கு அதில் வந்து ரத்தம் வந்துச்சு. ரத்தம் வந்தோடனே அங்கே இருக்கக்கூடிய விபூதி எல்லாத்தையும் எடுத்து நல்லா வச்சுட்டு திருப்பி இந்த சகோதரரை வந்து பார்க்க வரும்போது இவர் அப்படியே நின்றுக்கிட்டு அப்படி யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்க்கும்போது காலில் வந்து தட்டுப்படாமல் ஒரு தாள் தட்டுப்பட்டு அந்த தாள் வந்து ரூபா தாள் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் வச்சுக்கிட்டேன். சொன்னாரே, நீ கடவுளை போய் வேண்ட போனேன், உனக்கு பகவான் வந்து உனக்கு மண்டையில் அடிபட்டுருச்சு, நான் ஒன்றுமே வேண்டலை, எனக்கு காலில் ரூபா தாள் தட்டுப்பட்டுச்சு அப்படின்னு.
அதுக்கு அந்த கடவுள்கிட்ட வேணுவர் சொன்னாராம், சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், எனக்கு ஏதோ ஒரு வினை வந்துச்சு, அந்த வினையை தடுத்து நிப்பாட்டுறதுக்காக கடவுள் வந்து அந்த ரூபத்தில் சின்னதாக ஒரு காயமாக ஏற்படுத்திட்டார். உனக்கு வந்து ஏதோ ஒரு புதையல் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்துச்சு, அதை உனக்கு பெருசாக கொடுக்காம சின்னதாக நோட்டாக கொடுத்துட்டார். எனக்கு சோதனை வந்ததை கடவுள் எடுத்துக்கிட்டார். உனக்கு நிறைய கிடைக்கக்கூடியது, நீ கோயிலுக்குள்ளே வந்திருந்தா உனக்கு நிறைய பணங்களை அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு பகவான் உனக்கு அனுக்கிரகம் பண்ணியிருப்பார். ஆனால் நீ இது செய்யாமல் சின்னதாக நீ இழந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அந்த அந்த சகோதரர் போனார். அப்பம் போல் இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன செய்யுதுன்னா, நமக்கு எந்த சோதனைகள் வந்தாலும் நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு அந்த சோதனைகள் எல்லாத்தையும் நீத்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தியை குலதெய்வம் கொடுக்கும். சரியா? நம்ம சகோதரர் இருக்கார், அவர் அவங்களெல்லாம் விட்டுட்டு ஆர்மியில் ஆர்மியில் தானே இருக்கீங்க, ஆர்மியில் இருக்கார். அங்கே நாட்டுக்காக நமக்கு நம்ம நம்ம இந்திய நாட்டுக்காக போகக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு. அதை நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். ஆமாம், குழந்தைகள. ஆனால் அவருக்கும் ஒரு கவலை இருக்கும், என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் விட்டுட்டு இந்தியாவுக்காக பாடுபடக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு உண்டு. அதே மாதிரி இந்த வீடும் சிறப்பாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு விநாயக பெருமானுடைய பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறது, இதுக்கு பேர் பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம ஹோமம் பண்ணால் நமக்கு சகலமும் கிடைக்கும். இதான் மார்கழி மாதத்தில் இந்த முந்நூற்றி இருபத்தஞ்சி நாளில் மார்கழி மாதம் வந்து தேவர்களுக்கு உகந்த நாள். தேவர்களுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த இந்த நாளை நம்ம பிரம்ம முகூர்த்தமாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். இது ஒரு சிறப்பான விஷயம். அதனால் இதில் கணபதி ஹோமம் பண்ணுறது, மற்ற சுப ஹோமம் பண்ணுறது எல்லாமே ஒரு சிறப்பை தரக்கூடியது. நம்ம என்ன நினைக்குமோ அந்த காரியங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறது. நம்ம பூஜை பண்ண போகிறோம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். கவலைப்படாமல் இருங்கோ. எல்லா விதமான தெய்வங்களும் உங்கள் வீட்டில் வந்து வேண்டிக்கும். ஓம் வக்ரதுண்ட மகா.